வணக்கம் மக்களே, நான் உங்கள் சதீஷ். இந்த வீடியோ பார்க்குறவங்களில் எத்தனை பேருக்கு இந்த மரத்தை பற்றி தெரிஞ்சிருக்குன்னு பார்ப்போம். சரி, இந்த மரத்தை பற்றி நிறைய பேர் நிறைய விதமாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கலாம். ஆனாலும் நான் சொல்ல போகிற ஃபேக்ட் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டுக்கு கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பொதுவாக மரம்னாலே ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இருக்கும். ப்ளஸ் அது நன்மை தரக்கூடிய ஒன்று தான் இல்லைங்களா? ஸோ இதில் சில மரங்கள் பார்த்திங்கன்னா ஸோ சுற்றுச்சூழல் பாதி பாதுகாக்கிறதுலையும் ஸோ ஒரு நல்ல காற்று தர்றதுலையும் ஒரு முக்கியமான அம்சத்தை வகிக்குது. அந்த வகையில் இந்த புங்கன் மரமும் one of the most important ட்ரீன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ ரீசெண்டாக நம்ம வந்து ஒரு நியூஸ் கேள்விப்பட்டிருப்போம். என்னென்னா, போபாலில் வந்து ஒரு விஷவாயு வந்து தாக்கப்பட்டதுன்ற மாதிரி. ஸோ அது காரணம், ஸோ ஒரு மீத்தேல் ஐசோசயனைடு என்ற ஒரு வாயு வந்து கசிந்ததால் ஸோ மோஸ்ட்லி வந்து காற்றோட தரக்குறியீடு வந்து ரொம்ப லோவாக போச்சு. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு விஷவாயுவை கூட ஸோ உள் லைக் உள்வாங்கிட்டு ஒரு நல்ல ஒரு விதமான நல்ல ஒரு இதமான சுற்றுச்சூழலுக்கு பாதிக்காத வகையில் ஒரு காற்றை வந்து தரக்கூடிய ஒரு அம்சத்தை பெற்றுள்ளது தான் இந்த புங்கன் மரம்னு சொல்லலாம். ஸோ அது மட்டுமின்றி ஸோ இந்த வெயில் காலத்தில் வெயிலோட தாக்கத்தை குறைக்கிற மாதிரி ஸோ அந்த வெயிலின் உட்கதிர்களை வந்து உள்வாங்கிக்கிட்டு இந்த புங்கன் மரம் ஒரு குளிர்ச்சியான காற்றை தரக்கூடிய ஒரு அம்சத்தை பெற்றிருக்குன்னு சொன்னால் அது மிகையாகாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயத்தை வந்து நிறைய நன்மைகளை தரக்கூடிய இந்த மரங்களை வந்து தான் புங்கன் மரம்னு சொல்கிறாங்க. மோஸ்ட்லி இப்போது இந்த புங்கன் மரத்தை பார்க்குறது ரொம்ப ரேர் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த புங்கன் மரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்ட்ஸ் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. So see you next video. Thank you.